அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 45வது அதிகாரமாக உள்ள பெரியாரை துணைகோடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 442வது திருக்குறளை காணப்போகின்றோம். பெரியாரை துணைகோடல் என்பதற்கு அறிவுடைய பெரியோரை நட்பாக்கிக் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 442வது திருக்குறளுக்கு செல்வோம். உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். வந்த துன்பத்தை நீக்கி வரும் துன்பத்திலிருந்து காக்கவல்ல பெரியோரின் நட்பை பேணி காத்து கொள்ள வேண்டும். மீண்டும் பொருள்: வந்த துன்பத்தை நீக்கி இனி வரப்போகும் துன்பத்திலிருந்தும் காக்கவல்ல பெரியோரின் நட்பை பேணி காத்து கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.